வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சா? அப்படியே பிடிச்சிக்கோ. பேசிக்கிட்டே வரணும். நாங்கள் திருச்சி கல்லணையில் இருக்கோம். அப்படியே அந்த கல்லணை சுற்றுலா போயிட்டு
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல்லணைக்கு வந்திருக்கோம். கல்லணையில் இப்போ தான் வெயிலுக்கு இதமாக அந்த கடையில் ஜூஸ் சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம் நாங்கள். வண்டி எடுத்துட்டார் மாமு. அங்கே நிற்கிறார் பாருங்க, அவர் தான் ரஃபி. ரஃபி வாப்பலாம். அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு. சரி பாவா எடுப்பலாம்.
தானே எடுப்பா.
அதெல்லாம் நான் சேர்த்து தான் கவர் பண்ணிட்டு இருக்கேன்.
உட்காரு.
நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் உங்கள் பின்னாடியே பைக்கில் ஃபாலோ பண்ணுறோம்.
கரெக்டாக இதில் போய் அதில் போகணுமா?
ஆமாம், இதில் போயிட்டு லாஸ்ட்டு ரைட் எடுத்து அப்படி போயிடலாம்.
அது வரைக்கும் அப்படியே 04 8 6.
ஆமாம், அது வரைக்கும் இருக்கும். எடிட்டரை கொடுத்து எடிட் பண்ணிக்கலாம். எடிட்டர் ஸ்டாண்ட் இருக்கு போகலாம். நான் வேறு லெவல் ஃபோட்டோகிராஃபர்ன்றது அவர் தெரியாமல் போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கல்லணையில் என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். அன்னைக்கு காலத்துக்கு கரிகால சோழன் வந்து கல்லணை கட்டினாராமா. அவர் ஏன் கட்டினாருன்னு தெரியலன்னா விவசாயத்தை ஓட்டி கட்டியிருக்காரு. இங்கே மீன்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்குன்னு சொன்னாங்க. யாராவது வாங்கி கொடுத்தா சாப்பிட்லாம். காற்று சவுண்டு கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆர்ப்பரிச்சு கொட்டுது தண்ணி. நிறையா நாரைகள் இருக்குது பாருங்க. இதில் வந்து நல்லா தண்ணி நிறையா வரும்போது ஃபுல் மதகையும் திறந்து விட்ருவாங்க. இப்போ தண்ணியோட வரத்து கம்மியாக இருக்கிறனால கொஞ்சமாக திறந்து விட்ருக்காங்க. அதுதான் மணிமண்டபம், கரிகால சோழனுக்காக கட்டப்பட்ட மணிமண்டபம். இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க.
எந்த இடத்துக்கு போதுமானதான் நான்
ஏன்
ஆ உட்காரு உட்காரு, ஏன் இறங்குற? உட்காரு. போங்க அப்படியே. அப்படியே பொம்மை அந்த விளையாடுறதுக்கு.
சில்ட்ரன்ஸ் பார்க்கு இங்கே செம்ம கூட்டமாக இருக்கும். எல்லா சின்ன பிள்ளைகளும் இங்கே தான் விளாண்டுட்டு இருக்குங்க. பார்க்கவே அழகாக இருக்குது.
போ போ போ. தண்ணி பாரு, தண்ணி என்ன அடி அடிக்குன்னு பாரு. இங்க பாரு, செத்துட்டான் ஒருத்தன்.
நல்லா ஃபுல்லா போயிட்டு இருக்கு. தண்ணி ஃபுல்லா போகுது. இந்த கீழே
இங்கெல்லாம் குளிச்சோம்னா ட்ரெஸ்ஸுக்கு
ஆத்துக்குள்ளே ஓரத்தில் கட்ட மாதிரி
போலாம் போ.
ஒரு கருப்பு டாப் மட்டும் நல்லா இருக்கா?
இருப்பா, வீடியோ இருக்கு, போலாம். இங்கே வந்து 3 மதகு இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டா 4 மதகு இருக்கு.
காவேரி, கொள்ளிடம், வெண்ணாறு, அப்படி வெட்டாறு.
காவேரி, கொள்ளிடம், தென்னாறு எல்லாரும் ஒரே இடம், சங்கமம் மாறும். இங்கே தான் மாறும்.
நல்லா திறந்துருக்காங்க.
ம்.
அங்கெல்லாம் கூட்டம் கம்மியாக இருக்கு. அங்கே போயிடலாமா குளிக்க பட்டு வரைக்கும்? ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸை அவனு எடுத்துட்டு போயிடக்கூடாது. செல்லு மட்டும்தான்.